எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோட் ரிவ்யூ வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு அன்சீனில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு தாக்குதல் விஷ்ணு மேலே வந்து பண்ணியிருக்காங்கங்க. நைட்டு தான் வந்து பயங்கரமான ஒரு பிளானிங் வந்து எக்ஸிக்யூஷன்லாம் போயிட்டுருக்கு. அதாவது அவங்க பண்ணால் அது வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி கேங் நான் சொல்கிறேன், அதெல்லாம் வந்து ஃபேவரட்டிசம் கிடையாது, அதெல்லாம் வந்து தப்பு கிடையாது, அதெல்லாம் ஃபன். ஸோ எல்லாருமே அதை இது பண்ணிக்கலாம். இப்போது ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் ஒரு துப்புறீங்க எபிசோடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அன்சீனில் வந்து இன்னொரு இடத்துல அதை துப்பி காட்டுறான் எமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பன்னாட பூர்ணிமா வந்து எமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தபால்னு துப்புறாங்க. ஸோ துப்பும் பொழுது நமக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, சாரி ஃபீனிக்ஸ் பூர்ணிமா, நான் தப்பாக சொல்லிட்டேன் சரியா. ஸோ அவங்க துப்புறாங்க, துப்பிட்டு இது வந்து என்னோடய எமோஷனை நான் காட்டுறேன் அப்படின்றாங்க. இதே துப்புறது இப்போ மாயா முன்னாடியோ பூர்ணிமா முன்னாடி போய் ஒரு பையன் வந்து துப்புறான்னு வைங்களேன், இப்போ தினேஷ் வந்து துப்புறாருன்னு வைங்க தூண்டு, அப்போ அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணிருப்பாங்க? ஆட்டிட்டு வரேன்னு சொல்லி இவ சொல்லுவா பூர்ணிமா, ஆனால் ஆட்டிட்டு வர தினேஷ் சொன்னால் அதை ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு நாள் ரெண்டு நாள் பேசுவாங்க. அதே மாதிரி இந்த ஸ்டாம்பிங்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எச்சு துப்புறான் எச்சு துப்புறான் மணி, எச்சு துப்புறான் மணி அப்படின்ற மாதிரி சொல்லி காட்டியிருப்பா. இவங்க பண்ணுறாங்களா? இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா நைட்டு ஃபுல்லாக புலம்பர். விஷ்ணுவுக்கு 3 கல் வந்தது நினச்சி மாயாவே அவ்வளோ புலம்ப மாட்டுறாங்க, பூர்ணிமா அவ்வளோ புலம்புறான். ஐயோ போச்சே, அதுக்குள்ளே எனக்கு சாஃப்ட் கார்னர் இருக்குது அவர் மேலே, என்னை வந்து அவர் தொல்லை பண்ணுறாரு, அது பண்ணுறாரு, இது பண்ணுறாருன்ட்டு. எப்பா என்ன மாதிரி பொம்பளைங்க, நிஜமாக சொல்கிறேன். இந்த மாயா பூர்ணிமா மாதிரி இந்த நிக்சன் விளையாட்டாக சொல்லுவாங்கல்ல, கள்ளிப்பால் வச்சு கொண்டிருக்கணுன்ட்டு, அந்த விளையாட்டை வந்து அங்கே சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறேன் சரியா. ஸோ இது வந்து கேவலத்தின் உச்சமுங்க. இந்த மாதிரி ஒரு ஈன பிறவிகள்லாம் வந்து இந்த உலகத்தில் இருக்கா அப்படிங்கிறதே ஒரு புரியாத புதிராக இருக்குது. அதுவும் இந்த கேம் ஷோவில் இந்த விஜய் டிவி எச்ச பையன் இருக்கான் பாருங்க, அவன் இந்த கேம் ஷோவில் அதை வச்சு ஆடுறது அப்படிங்கிறது இன்னும் கேவலமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது எவ்வளோ கேவலம் தெரியுமா அதெல்லாம். அவங்க பண்ணா ஃபன்னு, இவங்க பண்ணால் அது வந்து தெய்வ குத்தம், கொலை குத்தம் சரியா. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுவை போட்டு அப்படி டார்கெட் பண்ணுறாங்கங்க. இன்னைக்கு நைட்டு உட்காந்து குரூப்பாக போட்டு ஐயோ ஏன் வந்து அவன் எடுக்கலை, அவன் ஃபேவரிசம் விளாட்றான், அது பண்ணுறான் இது பண்ணுறான், விசித்ராவை அனுப்பி விஷ்ணு கிட்ட இருந்து மேட்ரை கறந்து திருப்பி அதை வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எவ்வளோ தான் வச்சுருப்பாங்க. இந்த அர்ச்சனாக்கு ஒரு தடவை சொன்னால் முடிஞ்சு போச்சு, திருப்பி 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 போய் தினேஷ் கிட்ட போய் நின்றுட்டு நீங்கள் எதுக்கு இது பண்ணீங்க, உங்களுக்கு நீங்கள் இப்படி எலிமினேஷன் கேம் ஆடும்போது நீங்கள் வந்து இது பண்ணீங்க அது பண்ணீங்கன்னு புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ரீசன் கூட இல்லையே. எவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் திருப்பி திருப்பி போய் உட்காந்து அதான் எனக்கு தினேஷ் போட்டு விட்டார். ஏமா நீ வந்து என்னன்னா இன்னைக்கு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு அழுதுட்டு உட்காந்துட்டு இருந்திருப்ப, நீ எதுக்கு வரல இந்த கேமில் அப்படின்ற மாதிரி சரியா. இவங்க என்னன்னா அர்ச்சனாவே மேனிபுலேட் பண்ணுறாங்க. இப்போ அந்த கேங்குள்ளே அர்ச்சனா உள்ளே உட்காந்துருக்காங்க.
விசித்ரா போயிட்டு போயிட்டு வராங்க. எனக்கு புரியல. ஒன்று மட்டும் மாட்டினாங்க அப்படின்னா அவனுங்க மண்டையை கழுவி வாங்கி அவங்களுக்கு தெரியும். ஸோ அர்ச்சனா டெஃபினெட்லி ஒரு அலாரம். தயவு செஞ்சு நீங்கள் வந்துருங்க. ஏன்னா அவங்க சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, அதெல்லாம் மாறல, எங்கள் ஜென்யூனாக இருக்காங்கன்றாங்க. எனக்கு இப்படி பார்த்தா எனக்கு தெரியல. ஏன்னா நீ நைட்டு நம்ம பார்த்தா தான் தெரியும். நைட்டு தூங்காமல் உட்காந்து அவங்களும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, விசித்ரா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து கேவலமாக இருக்குங்க. அதாவது ஒருத்தனுடைய வெற்றி, ஆம்பளைங்க வெற்றி பெற்றா அந்த பூர்ணிமனுக்கும் மாயனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, மாயன் பூர்ணிமன் வேட்டையாடு விளையாடு தான், ரெண்டு பேரையும் வந்து தூக்குறான், அவனை நீ போடணும் அப்படின்ற மாதிரி, எவனாக இருந்தாலும் சரி அவனை போற்று அப்படின்ற மாதிரி ஒரு சைக்கோ கில்லரோட மோசமான ஒரு ஈன பிறவிகள்னா இந்த ரெண்டு பேர் நான் சொல்லுவேன். ஒரு மனசில் ஒரு நல்லெண்ணம் கிடையாது, ஒரு வக்கர புத்தி, நம்ம பண்ணுறது நடக்கணும், அப்படி இல்லைன்னா எல்லாரும் போய் கிணத்துல வந்து சாவணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எச்ச புத்தி வந்து பார்த்தீங்கன்னா இதுங்க ரெண்டு பேர்கிட்டையும் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். அடுத்து அன்சீனில் விசித்ரா அவ்வளோ மோசமாக தினேஷ் பற்றி பேசுகிறாங்க. தினேஷ் வந்து என்ன சொல்கிறாரு, இந்த அம்மா வந்து இப்படி பண்ணுறாங்க, இந்த அம்மா இப்படி பண்ணுறாங்க. என்னைக்காவது பர்சனல் லைஃப்பில் விசித்ரா வந்து அவங்க பிள்ளைக்கு நல்ல தாயா இல்லை, அவளுக்கெல்லாம் வந்து ஒரு அன்பே கிடைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு கேவலமாக பேசியிருக்காங்களா? இந்த விசித்ரா சொல்கிறாங்க, தினேஷ்லாம் ஒரு மனுஷனே இல்லை, அவனுக்கெல்லாம் வந்து ஒரு உண்மையான காதலுக்கு அவன் டிசர்வ்டே கிடையாது, அவன் வந்து சைக்கோ பையன், பியூர் லவ்வுக்கு கிடையாது, அக்னாலேஜ் பண்ண மாட்டான், ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டான், ரியாலிட்டியில் லவ் பார்க்குது இல்லை, அது பார்த்தது இல்லை, நீ நடிக்கிற ஆயா ஊயான்னு எல்லாத்தையும் போடுறாங்க. நீ யோசிச்சு பாருங்கங்க, மனசு எப்படி இருக்கும் எல்லாத்துக்கும். தினேஷ் வந்து இத்தனைக்கும் விசித்ராவை பர்சனலாக எதையுமே பண்ணுறது கிடையாது, சரியா? இதுக்கு அர்ச்சனா எவ்வளோ தேவையில்ல போல. அர்ச்சனாக்கு அந்த கேமில் இருந்த புரிதல் தான் வந்து கொஞ்சம் குழப்பமாக இருக்குது, சரியா? அவ்வளோ தூரம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறார் தினேஷ். அவங்க வந்து இப்படி விளையாடுறாங்கப்பா, நான் வந்து அப்படியே மகாத்மா கிடையாது, என்னை வந்து அவுட் பண்ணிட்டா நான் வெளியே போய் சும்மா உட்கார்றதுக்கு, நான் என்னுடைய கோவத்தை காட்டுவேன். இப்போ நம்ம அங்கே இருந்திருந்தா கூட அந்த கோவம் தான் நாங்கள் வெளிப்படும். நம்மளை மட்டும் தூக்கிட்டு ஓகே ஓகேப்பா, it's fair இந்த கேம், it's fair and fair அப்படின்னு நம்ம போயிட முடியுமா? அவனுங்க குரூப்பாக தானே ஆடுறானுங்க. அதை அடையாளப்படுத்தி காட்டுறான் விஷ்ணு. அதை இந்த ராஜா மாதா இன்னைக்கு போய் போய் கேட்டுட்டு வருது. போய் அங்கே போய் சொல்கிறாங்க, அந்த மாதிரி விஷ்ணு இப்படி சொல்கிறான், நிக்சனோட கையில் இருந்து கல்லை ஏன் எடுக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு அவனுங்க சொல்கிறானுங்க, அது அந்த பொம்மை முக்கியம் கிடையாது. அப்போ பொம்மை முக்கியம் இல்லைன்னா நீ எதுக்கு போய் பூர்ணிமா எடுத்த? ரவீனாவோடைய முயல் எதுக்கு எடுத்த? முயல் முக்கியம் இல்லை, உனக்கு கல்லை தானே கலைக்கணும். ரவீனாவோட கல்லை எதுக்கு எடுத்து கலைக்கிற? அவுட் பண்ணுற, எதுக்கு அவுட் பண்ணுற? அதாங்க இவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு விசித்ரா புரியலையா, ஐயோ எனக்கு புரியல, மண்டை இதாக இருக்குது இதாக இருக்குன்ட்டு. இன்னும் என்னென்ன கொடுமையெல்லாம் இருக்கோ இதெல்லாம் அன்சீன் நடந்தது, ப்ளஸ் இந்த இதுலேயும் நடந்தது. இவங்களுக்கு வந்து இது புரிதல் இல்லையா, இல்லை புரியாமல் இருக்காங்களா, இல்லை புரிஞ்சும் நடிக்கிறாங்களா அப்படிங்கிற ஏகப்பட்ட விமர்சனங்கள் இவங்க மேலே வைக்கலாம் போல தெரியுது.
சரியா? ஆக மொத்தம் இன்னைக்கு காலைல நீங்கள் பார்த்துருப்பீங்க விசித்ரா பற்றி பேசுனது. ஒரு வேலையும் பார்க்கறது கிடையாது, எப்போ வந்தாலும் சரி வேலை பார்க்குறேன்ற பேரில் சும்மா உட்காந்து அப்படியே சமைச்சிட்டு போகிறது. ஒரு டெடிகேஷன் கிடையாது விசித்ரா கிட்ட சமையலில். சரியா? சும்மா ஓபி அடிச்சு நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நிறைய தோல் உரிச்சானுங்க. குளிக்க போனால் குளிச்சுட்டு வாங்க சீக்கிரம், இங்கே நான் வெட்டி வச்சிருக்கோம் வந்து சமைக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமரா முன்னாடி நான் அழுதேன் அப்படின்னு சொல்லி சூப்பராக அழுதுருப்பாங்க. அப்படியே உட்காந்து அழுது ஆ ஊ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாவம் நீ அழுதுட்டு அப்புறம் வந்து கேமராக்கு தான் கேமராக்கு தான் தள்ளு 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 அப்படின்ற மாதிரி. அப்போ நீ அழுகுறது உண்மை கிடையாது, உன் எமோஷன்ஸ் உண்மை கிடையாது. உன்ன மாதிரி ஃபேக்காக ஒரு இயக்குனருக்கு நடிக்கிறதுக்கும் ஒரு இயக்குனர் பார்க்குறா நடிக்கிறதுக்கும் தினேஷ் வந்து எவ்வளோ மேல். ஓப்பனாக உன் மூஞ்சிக்கு முன்னாடி உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போறாரு பார்த்தீங்களா, அது எவ்வளோ மேல். நீங்கள் வந்து அழுகுது சித்திக் சீன் கிரியேட் பண்ணுறதுக்கு கேவலமாக இல்லை? அதையும் இன்றைக்கி எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க. டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறானுங்க, இதில் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க. மொதல் இவங்க ரவீனா உடைக்கிறது எதுக்கு எதுக்கு உடைக்கிறானுங்க? நீ விளையாட தானே வந்த, மொதல் ரவீனா உடைச்சால பூர்ணி மாயா உடைச்சிட்டா. சரி திருப்பி பூர்ணிமா எதுக்கு அதை உடைக்கிற? முயல் அப்போ மட்டும் ஏன் நீ எடுக்கிற? அப்போ நிக்சன் கம்மியாக இருக்கிறப்ப ஏன் நீ முயல் எடுக்கலன்னு கேட்டால் அதுக்கு ஒரு கம்பி கட்டுற கதையை சொல்கிறேன். சரி அதை விடு. விசித்ராவுக்கு தினேஷ் தான் நீங்கள் உடைக்க விட்டீங்க கரெக்டாக. முயல் எடுத்துகிட்டு வராங்க, டைம் பார்த்துட்டு தான் இருந்தீங்க மாயா பூர்ணிமா. டைம் முடியிறப்ப அர்ச்சனாவும் நான் கேட்குறேன், டைம் முடியிறப்ப விசித்ராட்ட சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்கன்னு சொல்லி ஒரு 30-20 செகண்டில் நீங்கள் வான் பண்ணணுமா இல்லையா? விசித்ராவால் வர முடியாது நடந்து கரெக்டாக. அப்போ நீங்கள் வான் பண்ணணும்ல, ஏன் வான் பண்ணல? இவ்வளவு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவறு பண்ணிட்டு இருக்கீங்க. அதுலேயும் அந்த அம்மா இன்னைக்கு அன்சீனில் துப்புது, துப்பிட்டு இதெல்லாம் ஒரு எமோஷன் நான் காட்டுறேன் அப்படிங்கிறா. அப்போ எவ்வளோ கேவலம் பாருங்க. ஸோ மணி 2 பாயிண்ட்டு, விஷ்ணு 3 பாயிண்ட்டு, அப்புறம் வந்து மாயா 1 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. இதில் தோத்துதான் முக்கிய இருந்துருவாங்க. நிக்சனு புரிதல் இல்லாத ஒரு முட்டாள் பையன், முட்டாள் தான், கூமுட்டை, ஒன்றும் புரியல. இந்த கேமோடைய புரிதலும் சுத்தமாக கிடையாது. கேட்டால் வந்து அவன் ஒரு விஷயம் சொல்லிடக்கூடாது அவனுக்கு, ஐயோ தப்பு பண்ணிட்டான், எப்படி நாங்கள் குரூப் ஆடுறோம், நாங்கள் இண்டிவிஜுவல் ஆடுறோம், நீ என்ன இண்டிவிஜுவல் ஆடின, நீ எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து விளையாண்டுட்டு இண்டிவிஜுவல் ஆடுறேன் இண்டிவிஜுவல் ஆடுறேன்ட்டு ஒன்றும் பண்ணுறது கிடையாது. சவுண்டு மட்டும் விடுறது அப்படியே நான்லாம் பெரிய இது மாதிரி பண்ணிட்டேன், நான் வந்து நேர்மையாக ஆடுறேன் அப்படின்ட்டு. நீ தினேஷ் வச்சுட்டாரு உட்காந்துட்டு உட்கார்றா அப்படின்ற மாதிரி. சரியா? இந்த மாதிரி நீ தேவையில்லாம வந்து பேசாத, எல்லாருமே இங்கே அப்படி ஒரு கேம் தான் ஆடுறாங்க, நீ அப்படி தான் ஆடணும்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க அவனை. இந்த மாதிரிலாம் வந்து இன்றைக்கி நிகழ்வுகள் இருக்குங்க. ஸோ எல்லாத்தையும் மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டேன். அடுத்து விஷ்ணு புலம்புறது தான் லாஸ்ட்டு. இதை கேட்டு போய் வச்சுக்கிறாங்க, போயிட்டு எனக்கு ஒன்றும் புரியலன்றாங்க. அவங்க கல்லுக்கு ஒன்று சொல்கிறாங்க பாருங்க பூர்ணிமா, இந்த கல் முயலுக்கு எடுக்கக்கூடாது, கல்லை தான் கலைக்கணுமா என்னமோ சொல்கிறாங்க. ஒன்று இவர் சொல்லிட்டார் விஷ்ணு, ஏங்க நான் என்ன கை தட்டா இங்கே வந்திருக்கேன், எல்லாத்துக்கும் என்ன மட்டும் போட்டு இப்படி தான் உருட்டிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.